Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க பல்லி கரப்பான் பூச்சி எப்படி வீட்டிலேருந்து ஈஸியாக நம்ம ஓட ஓட துரத்தலாம் அப்படிங்கிற டிப்ஸு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு உண்டான டிப்ஸ் தான் நான் எட்டு விதமான சிம்பிள் டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே நீங்கள் ஈஸியாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லோர் வீட்லேயும் பேக்கிங் சோடா வச்சுருப்போம். ஒரு ஸ்பூன் ஒரு வேஸ்ட்டு பவுல் எடுத்துக்கோங்க, யூஸ் அண்ட் த்ரோ பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. அதில் சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணி அரை ஸ்பூன் சர்க்கரை சுகர் போட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் கலந்துட்டு எங்கெங்கே கரப்பான் பூச்சி உங்கள் வீட்டில் வருதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துலலாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி கொடுங்க. இந்த டிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதுமே நைட்டு நீங்கள் கிச்சன் சிங்க்கு க்ளீன் பண்ணிவிட்டு அதில் ஒரு பவுல் போட்டு நீங்கள் இந்த கிச்சன் ஹோலை மூடி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. ஒரு பாக்கெட் ஷாம்பு, நீங்கள் எந்த ஷாம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த பிராண்டாக இருந்தாலும் ஒரு பாக்கெட் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு அது கூட நம்ம திரும்பவும் ஒரு அரை ஸ்பூன் சுகர் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதை வந்து லெமன் ஜூஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு அரை லெமன் ஜூஸ் நீங்கள் எடுத்து விதையெல்லாம் இல்லாமல் ஜூஸாக நீங்கள் எடுத்து கலந்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. லைட்டாக தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும், நுர வராத அளவுக்கு லேசாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கணும் அந்த மாதிரி எடுத்து இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா நீங்கள் water can, juice water can கூட எடுத்து அந்த மூடியில் ஹோல்ஸ் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த லிக்யூடை நம்ம கரப்பான் பூச்சி எங்கெங்கே வருதோ, நம்ம கிச்சன், நம்ம ஸ்டவ்வு, ரூமில் சிலிண்டர் கடியில் நீங்கள் எங்கெங்கே வருதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி கொடுங்க. இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லிக்யூடும் எஃபெக்டிவாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். இப்போ தேர்டு டிப்பு என்னென்னா, ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. அந்த லெமனை ஆஃபாக கட் பண்ணி கரப்பான் பூச்சி வர்ற வழி இல்லை நீங்கள் வச்சு விட்டுருங்க. கண்டிப்பாக நீங்கள் லெமன் வச்சிங்கன்னா லெமன் வாசனை கரப்பான் பூச்சிக்கு பல்லிக்கு பிடிக்கவே பிடிக்காது. கண்டிப்பாக அந்த பக்கம் வராது ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப சிம்பிள் டிப் தான். இப்போ ஃபோர்த்து டிப்பு என்னென்னு பார்க்கலாம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் டிப்பு வந்து நம்ம லெமன் எடுத்துக்கோங்க. அந்த கட் பண்ண லெமனில் இந்த மாதிரி கிராம்பு கட் பண்ணி வச்சிங்கனாலும் கிராம்பு வாசனை, லெமன் வாசனை கரப்பான் பூச்சி பல்லிக்கு பிடிக்காது, அந்த பக்கம் வராது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னொரு மெத்தடும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிராம்பை வந்து நீங்கள் த தூளாக பவுடர் பண்ணி நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் இந்த கிராம்பு தூளை போட்டு கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கலாம். கரப்பான் பூச்சி பல்லி வர இடத்துல நீங்கள் அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணினாலும் கண்டிப்பாக வரவே வராது. இப்போது ஃபிஃப்த்து டிப்பும் என்னன்னு பார்க்கலாம். இதுவும் ரொம்ப எஃபெக்டிவான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து அதிகம்லாம் நமக்கு தேவையில்லை. பூண்டு தோல் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியில் பூண்டு தோலை நீங்கள் ஊற வச்சு கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் ரெண்டு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு எடுத்துகிட்டு இடி உரலில் நீங்கள் நல்லா தட்டிடுங்க. தட்டிட்டு அந்த தட்டின அந்த ஒன்று ரெண்டாக நம்ம தட்டி எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பூண்டு பல்லை நான் காமிக்கிற மாதிரி ரெண்டே ரெண்டு பூண்டு பல் எடுத்துக்கோங்க. இப்போல்லாம் பூண்டோட விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, கிலோ நானூறு ரூபாய்க்கு விற்கிது. அதனால் நீங்கள் பூண்டு தோல் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பூண்டு தான் எடுத்திருந்தேன். ரெண்டு பல் எடுத்து இந்த மாதிரி இடி உரலில் தட்டிட்டேன். தட்டின இந்த பூண்டை வந்து நீங்கள் அப்படியே கரப்பான் பூச்சி பல்லிலாம் வர பக்கம் நீங்கள் கொஞ்சமாக தூவியும் விட விடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி தண்ணியில் ஒரு கால் மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுட்டு இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி கொடுத்தீங்கனாலும் கண்டிப்பாக பல்லி கரப்பான் பூச்சி வராது ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா எல்லா டிப்ஸுக்குமே ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்மளோட ஸ்டவ் மேலேயும் நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ஸ்டவ்வில் வந்து நம்ம சமையலெல்லாம் முடிச்சது அதில் வந்து சாதம் குழம்பு வகைலாம் சிந்திருக்கும். அதனால் அந்த கரப்பான் பூச்சிலாம் அதை சாப்பிட்றதுக்காக நம்ம ஸ்டவ் மேலே வரும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த ஸ்ப்ரேவை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த பக்கம் வரவே வராது. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம கடைகளில் காசு கொடுத்து நம்ம எந்த ஸ்ப்ரேவும் வாங்க வேண்டியதில்லை. நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இது பலா இலை ஃப்ரெண்ட்ஸ். பலாப்பழம் இருக்கு இல்லையா, அதனோட இலை தான். பச்சை இலையாக இருந்தாலும் காஞ்ச இலையாக இருந்தாலும் நீங்கள் நல்லா பவுடர் மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதை கரப்பான் பூச்சி வர்ற பகுதியில் நீங்கள் அங்கங்கே கொஞ்சம் தூவி விட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மண்ணெண்ணெய், கெராசின் சொல்லுவோம்ல, அதுதான். நீங்கள் இதை ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அடுத்த அரை மணி நேரத்தில் கரப்பான் பூச்சிலாம் தலை தெறிக்க ஓடிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச எல்லா டிப்ஸுமே நான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கரப்பான் பூச்சியை துரத்துறதுக்கு கரப்பான் பூச்சி பல்லிலாம் உங்கள் வீட்டு பக்கமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து மினிட் லீவ்ஸ் ஆயில் தான் இது. இதை கூட நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணியில் அரை டம்ளர் இந்த மினிட் ஆயிலை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்தாலும் வராது. இல்லைன்னா இந்த புதினா இலைகளை நீங்கள் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதை வந்து அந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணாலும் வராது ஃப்ரெண்ட்ஸ். சிங்க்கில் உங்களோட ஸ்டவ்வுக்கும் பக்கத்தில் எல்லா பக்கமும் நீங்கள் பண்ணி விடுங்க. Thank you friends. மீண்டும் நெக்ஸ்ட்.